ஹாய் நண்பா, நம்ம தஞ்சாவூர்ல உள்ள Rajali Birds Park தான் நண்பா இருக்கும். இது எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு நண்பா. நம்ம இதுவரையும் போட்டோ பிரேம்ல பார்த்த பறவைகள், அப்புறம் லாங் ஷாட்ல பார்த்த பறவைகள், மரத்து மேல உட்காந்து பறவைகள்லாம் இப்ப நம்ம கையில உட்காந்து அந்த ஃபுட்டை சாப்பிடும் போது என்ன ஃபீலுங்கிறீங்க. அப்படியே நம்மளுக்கு அப்படியே புல்லரிச்சு போகுது நண்பா. இருக்கிற பிரச்சனை எல்லாம் விட்டுட்டு இது வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஒரு மனநிறைவா, எந்த ஒரு திங்கிங்கும் இல்லாம அந்த பறவையை கிட்ட க்ளோஸ்ல பார்க்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது நண்பா. மிஸ் பண்ணாம இந்த இடத்துக்கு போயிட்டு ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணணும்னு நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் நண்பா. இங்க வந்து ஏகப்பட்ட பேர்ட்ஸ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நெருப்பு கோழிம்பாங்கல்ல, அவ்வளோ உயரம், நம்ம மேல வந்து உயரமா இருக்கு. எல்லாத்துக்குமே நம்ம கையால ஃபுட்டு கொடுக்கலாம் நண்பா. அதுதான் இங்க ஒரு பெரிய ஒரு என்ஜாய்மெண்ட்டு. எல்லாருமே போய் பாருங்க நண்பா. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும், இந்த மாதிரி ஊர் சுத்துற வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம Rocking Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராமையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம என்ஜாய் பண்ணுங்க.